தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் கோவிலூற்றில் உள்ள வில்லியம் கிளார்க் அன்பின் இல்லத்தின் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்கள், ஆண்கள் இருபாலருக்கும் புத்தாடை மற்றும் காலை உணவினை வழங்கிய தமிழ்நாட்டில் துணை முதல்வரும் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர், தலைவிகள், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், கல்லூரி நிர்வாகிகள், ஊழியர்கள் எண்ணற்றோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக நடத்தி தந்தனர். இவ்விழாவில் நம்ம டாக்டர் இமானுவேல் சிறப்பாக செய்திருந்தார். இவ்விழாவில் சிறப்பாக செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. நம்ம டாக்டர் இமானுவேல் அவர்கள் மனநல பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடன் அவர்களாக இருந்து புத்தாடை மற்றும் காலை உணவும் வழங்கப்பட்டு மற்றும் இரவு நேரம் பட்டாசுகளையும் வழங்கினார். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் வீட்டிலிருந்தது போல் உணர்ந்தனர். ஒளிஜீவன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் ஜி வெண்ணிமுத்து.